இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் அப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்கால தமிழ்நாட்டு வரலாறு கா வெங்கடேசன் அவரோட புக்லேருந்து பார்க்கலாம். சுயமரியாதை இயக்கம் அந்த டாபிக் தான் இப்போ பார்க்க போகிறோம். சுயமரியாதை என்ற சொல் எளிமையாகவும் தெளிவாகவும் இருப்பதை போல் தோன்றினாலும் அதன் ஆழத்தையும் அகலத்தையும் ஒரு வரையறைக்குள் அடக்கிவிட இயலாது அப்படின்னு சொல்லிட்டு எம் கே ரெட்டி சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட், பெரியார் ஈவே ராமசாமி வாழ்க்கை சுவடுகள் ஆயிரத்தி எட்நூற்றி எழுவத்தி ஒன்பது டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூணு. இளமை பருவம் ஆயிரத்தி எட்நூற்றி எழுவத்தி ஒன்பது டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது. ஈரோடு வெங்கட ராமசாமி ஈவேரா, இதை தான் ஷார்ட்டாக நம்ம எப்படி சொல்கிறோம், ஈவேரா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். ஆயிரத்தி எட்நூற்றி எழுவத்தி ஒம்பது செப்டம்பர் பதினேழு ஆம் தேதி ஈரோட்டில் மண்டி வெங்கடப்ப நாயக்கர் சின்ன தாயம்மாள் ஆகியோருக்கு மகனாக பிறந்தார். இவர் செல்வமும் செல்வ செல்வாக்குமிக்க கர்நாடக பலிஜ்வார் பலிஜவார் வகுப்பை சேர்ந்தவர். ராமசாமி திண்ணைப்பள்ளியிலும் துவக்கப்பள்ளியிலும் படித்தார். எங்கெங்கே படிச்சிருக்காரு? திண்ணைப்பள்ளியிலையும் துவக்கப்பள்ளியிலும் படிச்சிருக்காரு. பன்னிரெண்டு வயதில் பன்னிரெண்டாவது வயதில் பள்ளி படிப்பை நிறுத்திவிட்டு வெங்கடப்ப நாயக்கர் மண்டிக்கடை வியாபாரத்தை பார்த்து கொண்டார். பன்னெண்டு வயசில் வந்து அவரோட படிப்பை நிறுத்திட்டு மண்டிக்கடை வியாபாரத்தையே பார்த்துக்கிறாரு. பத்தொம்போதாவது வயதில் சேலம் நாதம்பட்டியைச் சேர்ந்த, இங்கே பத்தொம்போது வயசில் யார்? சேலத்தில் நாதம்பட்டியைச் சேர்ந்த பதிமூணு வயது நாகம்மையை திருமணம் செய்து கொண்டார். எப்போ? நை எயிட்டீன் நைன்டி எயிட்டில் நாகம்மை பெரியார் திருமணம். நாகம்மை என்ன ஊரை சேர்ந்தவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாதம்பட்டி. ரெண்டாயிரத்தி சாரி இருபத்தி ஐந்தாம் வயதில் வீட்டை விட்டு வெளியேறி காசி, கல்கத்தா முதலான இடங்களுக்கு சென்றுவிட்டு மீண்டும் ஈரோட்டிற்கு வந்து ஈவேரா சா ஈவே ராமசாமி நாயக்கர் மண்டி வியாபாரி ஆனார். இருபத்தஞ்சி வயசில் வந்து வீட்டை விட்டு வெளியே போய் காசி, கல்கத்தா ஆன்னு சொல்லிட்டு பல இடங்களுக்கு சென்றுட்டு திரும்ப வீட்டுக்கே வந்து ஈரோட்டுக்கு வந்து ஈவே ராமசாமி நாயக்கர் மண்டி வியாபாரம் வியாபாரி ஆயிட்டார். வியாபாரியாக இருந்தபோதே காங்கிரஸ் இயக்கத்தில் ஆர்வம் கொண்டார். வியாபாரியாக இருந்துக்கிட்டே காங்கிரஸில் ஆர்வமாக இருந்திருக்காரு. காங்கிரஸ் மாநாடுகளில் கலந்து கொண்டார். அதே சமயம் ஈரோடு நகர்மன்ற தலைவராகவும் இருந்தார். காங்கிரஸ்லேயும் இருந்திருக்காரு, ஈரோட்டில் நகர்மன்ற தலைவராகவும் இருந்திருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட், பின்னர் நகர்மன்ற தலைவர் பதவியையும் பல கௌரவ பொறுப்புகளையும் விட்டுவிட்டு காங்கிரஸ் உறுப்பினராகி இந்திய விடுதலை போராட்டத்தில் தீவிரமாக பங்கேற்றிருக்கார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் காங்கிரஸ் போராளி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தைந்து. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் காங்கிரஸில் இருந்திருப்பார். இருபத்தஞ்சில் பிரிஞ்சு வந்ததான் சுயமரியாதை இயக்கத்தை தோற்றுவித்திருப்பார். காங்கிரஸ் இயக்கத்தில் தன்னை இணைத்து கொண்ட ஈவே ராமசாமி நாயக்கர் ஒத்துழையாமை இயக்கத்துக்கு முழு ஒத்துழைப்பை கொடுத்தார். ஒத்துழையாமை இயக்கத்தில் அப்போ பெரியார் இருந்திருக்காரு, முழு ஒத்துழைப்பும் கொடுத்திருக்காரு.
நெல்லை காங்கிரஸ் கூட்டத்தில் வகுப்புவாரி தீர்மானத்தை கொண்டு வந்தார். எந்த காங்கிரஸ் கூட்டத்தில் பாருங்கள், நெல்லையில் காங்கிரஸ் கூட்டம் நடந்திருக்கு, அதில் வந்து ஒ வகுப்புவாரி தீர்மானத்தை கொண்டு வந்திருக்காரு. ஈரோட்டில் கள்ளுக்கடை மறியலை தலைமை தாங்கி நடத்தினார். ஈரோட்டில் கள்ளுக்கடை மறியல், இது வந்து எல்லாருக்குமே தெரியும். ஈரோட்டில் கள்ளுக்கடை மறியல் நடந்துச்சு, அதை பெரியார் தான் தலைமை தாங்கி நடத்தினாங்க அப்படின்னு. காந்தியின் நிர்மாண திட்டத்தின் சிரமேற்கொண்டு நடைமுறைப்படுத்தினார். தாத்தம்பட்டி, எங்கே பார்த்துக்கோங்க இந்த இடத்த, தாத்தம்பட்டியில் அவருக்கு சொந்தமான தென்னந்தோப்பில் நூற்றுக்கணக்கான தென்னை மரங்களை வெட்டி சாய்த்தார். எந்த இடத்துல? தாத்தம்பட்டியில் அவரோட கள்ளுக்கடை மறியலுக்கு எதிராக தென்னை மரத்தை வெட்டி சாய்த்தார். அவங்க தாத்தாவோட தென்னை மரம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வீதி வீதியாக சென்று தீவிர கதர் பிரச்சாரம் செய்தார். வீதி வீதியாக போய் கதருக்கு பிரச்சாரம் பண்ணியிருக்காரு. தஞ்சாவூர் காங்கிரஸில் மீண்டும் வகுப்புவாரி தீர்மானத்தை கொண்டு வந்தார். எப்போ கொண்டு வந்திருக்காரு? நைன்டீன் டுவெண்ட்டி ஒனில் கொண்டு வந்திருக்காரு. ஆல்ரெடி வந்து நெல்லை காங்கிரஸ்லேயே வந்து வகுப்புவாரி தீர்மானத்தை கொண்டு வந்திருந்தார். மீண்டும் எப்போனா தஞ்சாவூர் காங்கிரஸில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வகுப்புவாரி பிரதி வகுப்புவாரி தீர்மானத்தை கொண்டு வந்திருக்காரு. கள்ளுக்கடை மறியலில் ஈடுபட்டதற்காக சிறை போயிருக்கார். எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து சிறையில் போய் அடைச்சிருக்காங்க. அடுத்தது மூன்று முக்கிய முடிவுகள். ஈவே ராமசாமி நாயக்கர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு மா ஒரு பாயிண்ட். எப்போ வந்து பெரியார் வந்து காங்கிரஸில் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு. நான் தமிழ்நாட்டில் முதல் முதலாக காங்கிரஸ் தலைமை பொறுப்பேற்ற பிராமணர் அல்லாதவர் இவர்தான். காங்கிரஸ்லேயே பிராமணர் அல்லாதவராக தலைவராக பொறுப்பேற்றதில் முதல் ஆள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈவே ராமசாமி ஐயர் தான், ராமசாமி நாயக்கர். அப்படியும் வாவேசு ஐயர் இவருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தார். அப்பொழுது இவருக்கு எதிராக யார் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்திருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாவேசு ஐயர் கொண்டு வந்திருக்காரு. தட்சிணகாந்தி என்று அழைக்கப்பட்ட ராஜாஜியுடன் பெரியார் பொள்ளாச்சிக்கு வந்ததாக குறிப்பிட்டார் சி சுப்பிரமணியம். இப்போ வந்து தட்சிணகாந்தி நமக்கு தெரியும் ராஜாஜின்னு. இவர் கூட வந்து பெரியாரும் பொள்ளாச்சிக்கு போயிருக்காங்க. எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்ததாக குறிப்பிட்டிருக்காரு. யார் குறிப்பிட்டிருக்காங்கன்னா சி சுப்பிரமணியம் சொல்லியிருக்காரு. காங்கிரஸ் கமிட்டியின் தலைவரான பின்னரும் வகுப்பு வகுப்புரிமை கோரிக்கையை கைவிடவில்லை. இவர் காங்கிரஸ்க்கு தலைவர் ஆனாலுமே வகுப்புரிமையை கோரிக்கையை வந்து கைவிடலை. ஈவே ராம ஈவேரா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் மூன்று முக்கிய நடவடிக்கைகளை மேற்கொண்டார். இதுவும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாருங்கள். ஈவே ராமசாமி வந்து மூணு முக்கியமான நடவடிக்கை எடுத்திருக்காரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு. அப்படியே கண்டினியூவாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு இன்னுமே புரியும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கேரளாவில் வைக்கம் மகாதேவர் கோவில் முன் தீண்டாமை ஒழிப்பு சத்தியாகிரகத்தில் பங்கேற்று இருமுறை சிறை சென்றார். கேரளாவில் வந்து சத்தியாகிரகம் பண்ணி மகாதேவர் கோவில் முன் தீண்டாமை ஒழிப்பு சத்தியாகிரகத்தில் டூ டைம்ஸ் வந்து சிறையில் அடைச்சிட்டாங்க.
சென்று போராட்டத்தில் வெற்றி பெற்று வைக்கம் வீரர் என்று பாராட்டப்பட்டார். திருவண்ணாமலை காங்கிரஸ் வகுப்புவாரி தீர்மானத்தை திருவண்ணாமலை திருவண்ணாமலை காங்கிரஸில் வகுப்பு வகுப்புரிமை தீர்மானத்தை முன்மொழிந்து உணர்ச்சி உரையாற்றினார். எங்கே? ஃபஸ்ட்டு நெல்லையில் பண்ணார். நெக்ஸ்ட் எங்கே பண்ணார்? ஒன் மினிட் இருங்கப்பா. ஃபஸ்ட்டு நெல்லை, அப்புறம் தஞ்சாவூர் காங்கிரஸ்ன்னு நினைக்கிறேன். ஒன் மினிட் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நெல்லையில் கொண்டு வந்திருக்காரு, அதே இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட்டு நெல்லை, நெக்ஸ்ட் வந்து தஞ்சாவூர். ஆமாம், தஞ்சாவூரில் கொண்டு வந்திருக்காரு. இப்போ தேர்டாக எங்கே கொண்டு வந்திருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேர்டாக எங்கே கொண்டு வந்திருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை. அப்போ ஞாபகம் வச்சுக்கோங்க, ஃபஸ்ட்டு நெல்லை, அப்புறம் தஞ்சாவூர், அப்புறம் திருவண்ணாமலையிலையும் காங்கிரஸ் வகுப்புரிமை தீர்மானத்தை முன்மொழிந்து உணர்ச்சி உரையாற்றினார். சேரன்மாதேவி குருகுலத்தில் தாழ்த்தப்பட்ட மாணிய மாணவர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதியை வன்மையாக கண்டித்தார். சேரன்மாதேவி குருகுலத்தில் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு வந்து தனியாகவும் உயர் ஜாதி மக்களுக்கு தனியாகவும் உணவு அருந்தும் அருது அருந்துவாங்க. அதை பார்த்துட்டு அதுக்கு எதிராகவும் அதை கண்டிப்பு வன்மையாக கண்டிச்சிருக்காரு. இவற்றோடு நீதி கட்சி ஆட்சியின் அறநிலை பாதுகாப்பு சட்டத்தை ஆதரித்தது. நீதி கட்சி ஆட்சியின் அறநிலைய பாதுகாப்பு சட்டத்தை ஆதரித்தார். அடுத்தது ஈ வே ராமசாமி நாயக்கர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு நவம்பர் இருபத்தைந்தாம் தேதி நடந்த காஞ்சிபுரம் காங்கிரஸ் மாநாட்டில் இறுதியாக வகுப்புவாரி தீர்மானத்தை முன்மொழிந்தார். இப்போது இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்கே கொண்டு வந்திருக்காரு? நெல்லையில் கொண்டு வந்திருக்காரு. ஓகேவா, வகுப்புவாரி தீர்மானத்தை. நெக்ஸ்ட்டு வந்து தஞ்சாவூரில் கொண்டு வந்தார். தஞ்சாவூர், அப்புறம் வந்து தஞ்சாவூரில் கொண்டு வந்திருப்பார். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலையில் கொண்டு வந்தார். திருவண்ணாமலை. தேர்டு வந்து அடுத்து வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக எங்கே கொண்டு வந்திருக்காருன்னா காஞ்சிபுரம். இதே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதுவும் எப்போது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் மாதம் இருபத்தி ஐந்து இருபத்தைந்து இருபத்தஞ்சி என் மந்த்து மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, நவம்பர் மந்த்து கொண்டு வந்திருக்காரு. காஞ்சிபுரத்தில் கொண்டு வந்தார். இறுதியாக வகுப்புவாரி தீர்மானத்தை முன்மொழிந்தார். இத்தீர்மானம் ஏற்பட்டமையால் அத்தீர்மானம் ஏற்பட்டமையால் அவருக்கு அவரது ஆதரவாளருக்கும் காங்கிரஸை விட்டு வெளியேறினார். வெளியேறிய பின்னரும் அவர் காங்கிரஸை ஒரு வகுப்புவாத சபையாகவே கருதினார். அப் வெளியேறினாலும் அவர் என்ன நினச்சிருக்காரு? காங்கிரஸை ஒரு வகுப்புவாதத்தோட சபையாக தான் நினச்சிருக்காரு. அடுத்தது சுயமரியாதை சமதர்மம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு தமிழ்நாட்டின் ரோசோ. காங்கிரஸை விட்டு வெளியேறிய ஈ வே ராமசாமி நாயக்கர் பல சமுதாய சீர்திருத்த பரிசோதனைகளில் ஈடுபட்டார். காங்கிரஸில் இந்தி கொள்கையை கண்டித்து எழுதினார். காங்கிரஸோட இந்தியோட கொள்கையை வந்து கண்டித்து எழுதியிருக்கார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் டிசம்பர் மாதம் மதுரையில் பிராமணர் அல்லாதார் முதல் மாநில மாநாட்டை கூட்டி பிற்படுத்தப்பட்டோர் பிற்படுத்தப்பட்டோரின் பிரச்சனைகள் பற்றி பேசினார். இதுவும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து அதோடு முடிஞ்சிருச்சா? வெளியேறிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் மாதம் மதுரையில் பிராமணர் அல்லாதோர் முதல் மாநில மாநாட்டை, பிராமணர் அல்லாதோர் முதல் மாநில மாநாட்டை எங்கே நடத்திருக்காரு? மதுரையில் நடத்திருக்காரு. பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் பிற்படுத்தப்பட்டோரின் பிரச்சனைகள் பற்றி பேசினார். காந்தியின் நிர்மாண திட்டத்தை நிராகரித்தார். அங்கே என்ன சொன்னாங்க? நிர்மாண திட்டத்தை த நல்லா பார்த்துக்கிட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. இங்கே வந்து நிராகரித்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. காந்தியாரை பெங்களூருவில் சந்தித்து பிராமணரை பிராமண எதிர்ப்பு கொள்கையை பற்றி விவாதித்தார். இப்போது பெரியார் எங்கே போய் காந்தியை சந்தித்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெங்களூரில் போய் சந்தித்தார். பெங்களூரில் போய் தான் சந்திச்சிருக்காரு. எப்போது? Nineteen twenty seven. இப்போது சுயமரியாதை இயக்கம் நைன்டீன் டுவெண்ட்டி ஃபைவ். அப்போ டூ இயர்ஸ் கழித்து தான் காந்தியை பெங்களூரில் போய் சந்திச்சிருக்காரு. அடுத்தது நாகை தொழிலாளர் நாகை தொழிலாளர் கிளர்ச்சியில் பங்கேற்று சிறை சென்றார். நாகையில் தொழிலாளர்கள் வந்து கிளர்ச்சி செஞ்சுருக்காங்க, அதில் பங்கேற்று சிறை சென்றார். ஃபஸ்ட்டு கள்ளுக்கடைக்காக சிறை சென்றார். அடுத்தது வந்து நாகையில் தொழிலாளிகள் க கிளர்ச்சியில் வந்து ஈடுபட்டு சிறை சென்றிருக்கார். சைமன் கமிஷனை வரவேற்றார். இப்போ வந்து காங்கிரஸ்காரங்களாம் வந்து சைமனை வந்து வரக்கூடாது சொல்லியிருப்பாங்க. ஆனால் வந்து பெரியார் வந்து சைமனை வரவேற்றிருக்காரு. திருக்குறள், புத்தர் கொள்கைகள், திருக்குறளையும் புத்தரோட கொள்கைகளையும் பரப்பினார். தன் பெயருக்கு பின்னால் இருந்த நாயக்கர் சாதி பட்டத்தை விலக்கி கொண்டார். இதுதான் இப்போது குரூப் யூபிஎஸ்சியில் வந்து ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு கொஷினாகவே வந்துச்சு. இந்த இதுதான் அவரே விளக்கிக்கிட்டார். சரியே ராமசாமி முதலியார் சரியே ராமசாமி முதலியார் ஈவே ராமசாமியை தமிழ்நாட்டின் ரூசோ என அழைத்து பெருமைப்படுத்தினார். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட், ரொம்ப ரொம்ப. யார் வந்து தமிழ்நாட்டின் ரூசோ அப்படின்னு சொல்லிட்டு பெரியாரை சொன்னான்னா சரியே ராமசாமி. இவர் வந்து ஈவே ராமசாமி, அவர் சொன்னது வந்து ரூசோன்னு சொன்னது வந்து சரியே ராமசாமி. அப்படியே ரைமிங்காக வருது பார்த்துக்கோங்க. ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூலையில் சொல்லியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து காந்தியை மகாத்மா என்று அழைப்பதை நிறுத்திவிட்டார். எப்போயிலேருந்து பெரியார் வந்து காந்தியை மகாத்மா அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறதை நிறுத்தினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுலேருந்து காந்தியை வந்து மகாத்மா அப்படின்னு சொல்லிட்டு அழைப்பதை நிறுத்திவிட்டார். அடுத்து அப்பொழுதுதான் அதே அதே போன்று காந்தியின் இந்து மதம் பற்றிய விளக்கத்தையும் ஆதி திராவிடருக்கென தனி கோயில்கள் வேண்டும், கலப்பு திருமணங்களும் சமபந்தி விருந்தும் தனிப்பட்ட கருத்துக்கள் என்ற கருத்துக்கள் பெரியார் ஏற்றுக்கொள்ளவில்லை ஏற்றுக்கொள்ளலை. அடுத்து ஈவேரா பெரியார். நெக்ஸ்ட் பார்க்க போகிறது ஈவேரா பெரியார். ஈவே ராமசாமி என்று பெரியாரை மீ மீண்டும் ஈவே ராமசாமி என்று பெரியாரை மட்டும் போட்டு கொள்வது மரியாதையாக இருக்காது என்று கருதி நாகர்கோவில் வழக்குரைஞர் ப சிதம்பரம் பிள்ளை முதன் முதலாக ஈவேரா என்று அழைத்தார். ஈவே ராமசாமி என்று பெயர் மட்டும் போட்டு கொள்வது மரியாதையாக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நாகர்கோவிலை சேர்ந்த வழக்கறிஞர் யாருன்னா சிதம்பரம் பிள்ளை. சிதம்பரம் பிள்ளை தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஈவேரா பெரியார் அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிருக்காரு. அதுக்கப்புறம் தான் பெண்கள் மாநாட்டில் பெரியார் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. தர்மாம்பாள் அவர்கள் பேர் பேர் வந்து வச்சுருப்பாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே சிதம்பரம் பிள்ளை தான் சொல்லியிருக்காங்க, நேம் வந்து கூப்பிட்டா நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. நாகர்கோவிலை சேர்ந்த வழக்கறிஞர் தான் இந்த பா பி சிதம்பரம் பிள்ளை அவங்க சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எப்போலேருந்தா ஆயிரத்தி இருபத்தி ஏழு அதிலிருந்து ஈவேரா பெரியார் என்ற பிரபலமாயிற்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது பிப்ரவரி பதினேழாம் தேதி செங்கல்பட்டில் முதலாவது பெண் சென்னை மாகாண சுயமரியாதை மாநாட்டை கூட்டி முறைப்படி சுயமரியாதை இயக்கத்தை துவங்கினார். இப்போ ஃபஸ்ட்டு மாநாடு நமக்கு தெரியும் ஆயிரத்தி இருபத்தி ஒம்பது பிப்ரவரி பதினேழு டு பதினெட்டு பிப்ரவரி பதினேழு. இது கூட ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஷின் தான் இது. என்னைக்கு நம்ம எல்லாருக்கும் தெரியும் நைன்டீன் டுவெண்ட்டி நைன், ஆனால் எப்போ நடந்துச்சுன்னு தெரியாது. பிப்ரவரி மாதம் பதினேழாம் தேதி நடந்திருக்கு. செங்கல்பட்டில் தான் கூட்டியிருப்பாங்க. முதலாவது மாகாண சுயமரியாதை மாநாட்டை கூட்டி முறைப்படி சுயமரியாதை இயக்கத்தை துவங்கினார். மனைவி நாகம்மையுடன் மலேசியா நாட்டில் சுற்றுப்பயணம் செய்து சுயமரியாதை பிரச்சாரம் செய்தார். நாகம்மை கூட எங்கே கூப்பிட்டு போயிருக்காங்கன்னா மலேசியாவுக்கு சுற்றுப்பயணம் போயிருக்காங்க. எங்கே மலேசியாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பிரச்சாரம் செஞ்சுருக்காங்க. அப்பயணத்தின் போதுதான் பெரியார் தாடி வளர்க்க தொடங்கினார். எப்போயிலேருந்து பெரியார் தாடி வளர்க்க தொடங்கினார்னா அந்த மலேசியா போகும்போது தான் தாடி வளர்க்க தொடங்கியிருக்காரு. நெக்ஸ்ட் சமதர்மவாதி. மலேசியாவிலிருந்து திரும்பிய ஈவேரா பெரியார் பல பகுத்தறிவாளர் சங்கங்களை துவக்கினார். இரண்டாவது சுயமரியாதை மாநாட்டை ஈரோட்டு, இப்போ ஃபஸ்ட்டு சுயமரியாதை மாநாடு செங்கல்பட்டில் செங்கல்பட்டில் நடக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் ஒன் பார்த்திங்கன்னா எங்கே நடக்குது? ஈரோடு, ஈரோட்டில் நடக்குது. சாரி, இந்த ஹேண்ட் ரைட்டிங் வரலன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஈரோடு செகண்டில் ஈரோடு அடுத்த வருஷமே ஃபஸ்ட்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் நடக்கும். செகண்ட் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது நெக்ஸ்ட் இயரே நடக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா மூன்றாவது மாநாட்டை விருதுநகர். மூன்றாவது மாநாடு அப்போ விருதுநகரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று. அப்படியே லைனாக மூணு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து செங்கல்பட்டு, செகண்ட் ஒன் வந்து ஈரோடு, தேர்ட் ஒன் வந்து விருதுநகரில் வச் நடத்தியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு பல ஐரோப்பிய நாடுகளில் சுற்றுப்பயணம் செய்துவிட்டு பெரியார் சமவர்தி சம தர்மவாதியானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் பல நாடுகளுக்கு சுற்றுப்பயணம். முன்னாடி வந்து நாகம்மையை கூட்டுக்கிட்டு எங்கே போயிருப்பாங்க? மலேசியாவுக்கு போயிருப்பாங்க. அதுக்கப்புறம் பல நாடுகளுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு பல ஐரோப்பிய நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் செய்துவிட்டு வந்த பெரியார் சமதர்மவாதியானார். சமதர்மவாத பிரச்சார பிரச்சாரம் செய்வதற்காக பெரியார் தண்டிக்கப்பட்டு சிறை தண்டனை பெற்றார். அந்த சமதர்மவாத பிரச்சாரம் செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு சிறையில் அடைச்சிட்டாங்க, தண்டனை கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இது எப்போ அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணில் வந்து சிறைக்கு போயிருக்காரு. பெரியார் தயாரித்த சமதர்ம வேலை திட்டத்தை நீதி கட்சி ஏற்றுக்கொண்டதால் அக்கட்சியின் ஆதரவாளரானார். இந்த சமதர்ம வேலை திட்டத்தை வந்து நீதி கட்சி ஏற்றுக்கிட்டாங்க, அதனால் அவங்களோட ஆதரவாளர் ஆயிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் பகுத்தறிவு என்ற நாளேடை துவங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் நடைபெற்ற சட்டசபை தேர்தலில் நீதி கட்சிக்காக பிரச்சாரம் செய்தார்.
இருப்பினும் நீதி கட்சி படுதோல்வி அடைந்தது. இத்தேர்தலில் காங்கிரஸ் மகத்தான வெற்றி பெற்று ராஜாஜி சென்னை ராஜதானியின் முதலமைச்சரானார். அவர் பள்ளிகளில் பெல் அறிமுகப்படுத்திய இந்தியை எதிர்த்து போராடி சிறை சென்றார் பெரியார். திரும்ப வந்து சிறைக்கு போகிறார். ஃபஸ்ட்டு எதுக்காக போனார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் ஆதரவாளராக இருந்திருப்பார். அதுக்கு முன்னாடியே வந்து இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் வந்து சிறைக்கு, முப்பத்தி மூணில் வந்து சிறைக்கு போயிருக்காரு சமதர்மவாதியாக கருத்துக்களை வந்து வெளியிட்டதுனால. முப்பத்தி மூணு அப்புறம் திரும்ப வந்து முப்பத்தி எட்டு, அஞ்சு வருஷம் கழித்து திரும்பவும் சிறையில் அடைச்சிருக்காங்க. பெரியார் பெல்லாரி சிறையில் இருந்தபோது தான் நீதி கட்சி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். எந்த சிறையில் இருக்கும்போது நீதி கட்சியின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் அப்படின்னு கேட்டாங்கன்னா பெல்லாரி சிறை. பெல்லாரி சிறையில் இருக்கும்போது தான் நீதி கட்சியின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். தமிழ்நாட்டு பெண்கள் மாநாடு ஈவேரா எப்பொழுது பெரியார் என்றே தமிழ்நாடு பெண்கள் மாநாடு ஈவேராவை எப்பொழுதும் பெரியார் என்றே குறிப்பிட வேண்டும் என அறிவித்தது. ஃபஸ்ட்டு வந்து பெரியார்னு சொன்னது யாருன்னா சிதம்பரம் பிள்ளை, நாகர்கோவில் வழக்கறிஞர் சிதம்பரம் பிள்ளை. அப்புறம் பெண்கள் மாநாட்டில் அவர் எப்பயுமே வந்து பெரியார் தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீதி கட்சியின் தலைவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு முப்பத்தி எட்டில் பெல்லாரி சிறையில் இருக்கும்போதே தான் நீதி கட்சியின் தலைவராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பார். நீதி கட்சி தலைவராக பெரியார் அக்கட்சியை ஒரு சம சமுதாய சீர்திருத்த இயக்கமாக உருமாற்றம் செய்வதில் முனைப்புடன் ஈடுபட்டார். சிறையிலிருந்து திரும்பிய பெரியார் திராவிட நாடு கோரிக்கை எழுப்பினார். திராவிட நாட்டை அலட்சியமாக லட்சியமாக கொண்டு அதற்காக பிரச்சாரத்தை துவங்கினார். அதுக்கப்புறம் பாருங்கள், ஸ்டார் சர் ஸ்டான்ஃபோர்ட் கிரிப்ஸை சந்தித்து திராவிட நாடு பிரிவினை பற்றி பேசினார். யாரை சந்திச்சிருக்காரு? கிரிப்ஸை தஞ்சி சந்திச்சு தான் திராவிட நாடு பிரிவினை அப்படின்ற அதை பற்றி பேசியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஜனவரி எட்டாம் தேதி முகமது அலி ஜின்னாவை பம்பாயில் அவரது இல்லத்தில் சந்தித்து தனிநாடு கோரிக்கையை அவரது ஆதரவை கூறினார். ஃபஸ்ட்டு வந்து கிரிப்ஸ் கிட்ட போயிருக்காரு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது, இதெல்லாம் வந்து நம்ம ஸ்கூல் புக்ஸில் அதிகமாக கொடுக்க மாட்டாங்க, இதெல்லாம் நல்லா நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஜனவரி எட்டு பிரவாசிய தினம் ஜனவரி ஒம்பது செலிப்ரேட் பண்ணுவாங்களா? இவங்க வந்து ஜனவரி எட்டுலேயே போயிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் போயிட்டு யாரை சந்திச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜின்னாவை ஜின்னாவை சந்தித்து, இல்லை அவரோட இல்லத்திலேயே சந்தித்து தனி நாடு கோரிக்கை அவர் ஆதரவை கூறினார். இந்த உரையாடலின் போது தான் டாக்டர் பி ஆர் அம்பேத்கரும் உடன் இருந்தார். இந்த உரையாடலில் வந்து டாக்டர் பி ஆர் அம்பேத்கருமே உடன் இருந்தார். திருவாரூர் மாநாட்டில் திராவிட நாடு கோரிக்கையை விளக்கி பேசினார். எந்த மாநாட்டில் திராவிட நாடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த மாநாட்டில் பேசினா திருவாரூர் மாநாட்டில் தான் கோரிக்கையை விளக்கி பேசினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஏப்ரலில் ராஜாஜி நேரில் வேண்டுகோள் விடுத்தும் பெரியார் அமைச்சர் பதவியை ஏற்க மறுத்துவிட்டார். பெரியாருக்கு அமைச்சர் பதவி தரோன்னு சொல்லி கூப்பிட்டுருக்காங்க, ஆனால் அதையும் ஏற்றுக்கலை. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பிராமணர் மற்றும் இந்திக்கார வடநாட்டவரிடமிருந்து தமிழ்நாட்டு மக்களை காப்பாற்றுவதற்காகவே தனிநாடு கோரிக்கை கூறுவ கூறுவ கோருவதாக கூறினார். ஆனால் அப்போது பெரியாருக்கு திராவிட நாடு பற்றி தெளிவில்லை. திராவிட மாந்தரை பற்றி ஒரு தெளிவில்லை. ஒரு பக்கம் தமிழ்நாடு தமிழருக்கே என்று முழக்கமிட்டார். அந்த வாசகத்தை ஒவ்வொரு தமிழனும் கையில் பி பச்சை குத்தி கொள்ள வேண்டும் என்ற அந்த வாசகத்தை தமிழ்நாடு தமிழருக்கே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து கையில் பச்சை குத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அதே சமயம் திராவிட பிரிவினை பற்றி பிரச்சாரம் செய்தார். அதே சமயத்தில் திராவிடத்தோட பிரிவினை பற்றியும் பிரச்சாரம் செஞ்சிருக்காரு. பிராமணர் அல்லாதோர் என்ற ஒன் மினிட்பா என்ற பெயரில் செயல்பட்ட வந்த அமைப்புகளை படிப்படியாக திராவிடர் கழகம் என பெயர் மாற்றம் செய்து வந்தார். ஆயிரத்தி நாற்பத்தி ஒன்றில் பண்ணியிருக்காரு. அமைச்சரவை அமைக்கும் வாய்ப்பு வந்தும் அதை பெரியார் நிராகரித்து விட்டார். எப்போ? ஆயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் வாய்ப்பு வந்திருக்கு, அதையும் அவர் நிராகரிச்சிருக்கார். திராவிட நாடு பிரிவினை பிரச்சாரத்தில் தன்னை முழுவதுமாக ஈடுபடுத்தி கொண்டார். ஆயிரத்தி நாற்பத்தி நாலு ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி சேலத்தில் நீதி கட்சி என்ற பெயரை திராவிடர் கழகம் என்று அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். நமக்கு என்ன தெரியும்? ஆயிரத்தி நாற்பத்தி நாலு மட்டும்தான் தெரியும். ஆகஸ்ட் இருபத்தி ஏழு நமக்கு தெரியாது. அப்போ இதெல்லாம் நல்லா பார்த்துக்கணும். ஆகஸ்ட் இருபத்தி ஏழு. அதை மாதிரி முதல் சுயமரியாதை மாநாடு செங்கல்பட்டில் எப்போ நடந்திருக்கும்? பிப்ரவரி பதினேழு. அப்போ பெரியார்னா ரெண்டு பதினேழு ஞாபகம் வச்சுக்கோங்க. மாநாடுனா பிப்ரவரி பதினேழு. இப்போ நீதி கட்சியின் பெயரை வந்து திராவிடர் கழகமாக மாற்றுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் இருபத்தி ஏழு ஆகஸ்ட் இருபத்தி ஏழு சாரிப்பா ஆகஸ்ட் இருபத்தி ஏழு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட், திராவிடர் கழக தலைவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. கொடியும் சீருடையும். நீதி கட்சியை திராவிடர் கழகமாக மாற்றிய பின் த பெரியார் தராசு சின்னம், இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீதி கட்சியோட ஜஸ்டிஸ் அப்படின்றது வந்து தராசு சின்னம் பொறித்த நீதி கட்சியின் கொடியை கருப்பு பின்னணியில் சிவப்பு வட்டம் கொண்ட, எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு கருப்பு பிளாக் கலரில் சிகப்பு கலரில் வட்டம் கொண்ட கொடியாக மாற்றினார். கருப்பு பின்னணியில் சிகப்பு வட்டம் கொண்ட கொடியாக மாற்றினார். தனி கொடியுடன் திருச்சி திராவிடர் கழக மாநில மாநாட்டில் கருஞ்சட்டை தொண்டர் படை என்ற அமைப்பை உருவாக்கினார். எந்த திராவிடர் கழக மாநில மாநாடுனா திருச்சியில், திருச்சி திராவிட கழக மாநில மாநாட்டில் கருஞ்சட்டை தொண்டர் படை என்ற அமைப்பை உருவாக்கினார் ஆயிரத்தி நாற்பத்தஞ்சு செப்டம்பர் இருபத்தி ஒம்பது முப்பதில். அதன் பின் மதுரையில் கருஞ்சட்டை படை மாநாடு நடத்தப்பட்டது. ஃபஸ்ட்டு திருச்சி, அப்புறம் மதுரை. இது வந்து ஆயிரத்தி நாற்பத்தி ஆறு மே பதினொன்றில் நடத்திருக்காரு. திராவிடர் கழக கொடி முறையாக ஏற்க ஏற்றப்பட்டது. திராவிடர் இயக்கம் இரண்டு பட்டது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கிய உருவாக்கிய உருவாக்குவதற்காக அரச அமைக்கப்பட்ட அரசியல் நிர்ணய சபையின் அமைப்பு முறையாக எதிர்த்தார் பெரியார். ஆயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி நாடு முழுவதும் சுதந்திர நாளாக கொண்டாடிய பொழுது பெரியார் அந்த நாளை திராவிடர் துக் திராவிடர்களுக்கு துக்க நாள். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். இது லெவன்த்து புக்கில் கூட இருக்குது. திராவிடர்களுக்கு துக்க நாளாக நம்மளோட சுதந்திர தினத்தை யார் அறிவிச்சா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரியார். வடநாட்டவர் தமிழ்நாட்டு ஆளுநராக நியமிக்கப்படுவதை எதிர்த்தார். ஒரு வடநாட்டவர் வந்து தமிழ்நாட்டில் வந்து ஆளுநராக நியமிக்கிறதை அவர் எதிர்த்திருக்கார். கடலூரில் திராவிட மாநாடு கூட்டி கடலூரில் என்ன பண்ணியிருக்காருன்னா திராவிடர் மாநாடு கூட்டி நாட்டு பிரிவினை பிரச்சாரம் செய்தார். இந்தி எதிர்ப்பு கொள்கையை தீவிரப்படுத்தினார். சென்னைக்கு வந்த ராஜாஜிக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் செய்ததற்காக சிறை தண்டனை பெற்றார். ராஜாஜிக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காரு. அதனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் சிறை தண்டனையும் பெற்றிருக்காரு. மூத்த கழக தலைவர்கள் மீது நம்பிக்கையின்றி திராவிடர் கழக பாதுகாப்பு கருதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது ஜூலை ஒன்பதாம் தேதி பெரியார் மணியம்மையை திருமணம் செய்து கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ஜூலை ஒன்பது. இதுக்கப்புறம் தான் வந்து அண்ணா வந்து பிரிந்து போய் திராவிட முன்னேற்றக் கழகம் அப்படின்றத ஓப்பன் பண்ணியிருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது ஜூலை ஒன்பது யாரை கல்யாணம் பண்ணிக்கிறாங்கன்னா மணியம்மை. ஃபஸ்ட்டு நாகம்மையை கல்யாணம் பண்ணியிருப்பாங்க, இப்போ மணியம்மையை கல்யாணம் பண்ணியிருக்காங்க. பெரியாரின் எஸ் ஏதே ஏதே சதி யாதே சரிக்க சதி சாதிகார சர்வாதிகார போக்கை எதிர்த்து சி என் அண்ணாதுரை அவரது ஆதரவாளர் அவரது ஆதரவாளரும் திராவிடர் கழகத்தை விட்டு பிரிந்து திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற பெயரில் தனி கட்சியை துவங்கினார். அதன் பிறகு திராவிடர் கழகத்துக்கு பெரியார் தலைவர் தலைவர் பெரியார் பல போராட்டங்களை நடத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி காலை காலை ஒன் காலை தொண்ணூற்றி நாலு வயதில் இயற்கை எய்தினார். எப்போ பிறந்தார்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது, இறப்பு ஆயிரத்தி சாரிப்பா ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒன்பது, இறப்பு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு டிசம்பர் மாதம் இருபத்தி நாலு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான் உங்களுக்கு ஒரு கொஷின் கேட்குறேன், அதுக்கு ஆன்சர் பண்ணுங்கள். தெரிஞ்சால் ஆன்சர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி எட்டில் யார் பிறந்தா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் தெரிஞ்சா. நெக்ஸ்ட் சுயமரியாதை இயக்கம். இது வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். லென்த்தாக இருந்ததுன்னா பார்க்க ரொம்ப போர் அடிச்சிரும். ஸோ அதனால் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் போடுறேன். நீங்கள் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வந்துடும். Thank you.